நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
வணக்கம் நண்பர்களே, இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கெட்ட மனிதனுக்கு கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடிதான் சொந்தம். ஆமா, இந்த பாடல் பட்டுக்கோட்டையார், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டையார் எழுதிய பாடல். இந்த பாடலெல்லாம் பீகாரில் இருக்குதா இல்லையா தெரியல. நிதிஷ்குமார் ஏன் இப்படி மானங்கெட்டதனமாக வெட்கங்கெட்டு நானுடைமை, ஒரு ஆண் ஒரு ஆணுக்கு இருக்க வேண்டிய நானுடைமை, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது, பெண்ணுக்கும் பொதுவானது, ஆணுக்கும் பொதுவானது. அவருக்கு இந்த நானுடைமையே இல்லை. அது இல்லாமல் பல்டி மாமா என்ற பெயரை, பல்டிராம் பல்டி மாமா என்ற பெயரையும் வாங்கி கட்டி கொண்ட நிதிஷ்குமார் மீண்டும் ஒரு முறை தான் ஒரு சந்தேகத்திற்கிடமான நபர் நபர் அல்லது பேசாமல் சர்க்கஸில் பார் விளையாட போயிருக்கலாம். அந்த ஆள் நல்லா பார் கம்பி கம்பி நல்லா தவுவார், அல்லது பழைய நம்முடைய மூதாதையர்களை நினைவுபடுத்துகிறாரோ என்னமோ தெரியல. அப்படி ஒரு ஆள் வேணும்ல, மரத்துக்கு மரம் தாவும், அந்த குரங்கு தாவும்ல, அது மாதிரி அந்த ஒரு நல்ல பழமொழி ஒன்று உண்டு. உச்சி போய் தன்வாள் பார்க்கும், கிளைக்கு கிளை பாம்பை பழு பழுதை பாம்பு, அதாவது பாம்பை பழுதென்று நினைக்கும், பழுதை பாம்பென்று நினைத்து ஒவ்வொரு கிளையாய் தாவி இறுதியில் உச்சியிலே போய் தன்வாளையும் பார்க்கும், அது பாம்பாயன் என்று. அப்படித்தான் நிதிஷ்குமாருடைய நிலை. ஒரு பக்கம் சந்தேகம், ஒரு பக்கம் நம்பிக்கையின்மை. கடைசியாக அவர் சென்று சேர்ந்திருக்கிற இடம் பாரதிய ஜனதா மீண்டும். அதாவது நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, பாரதிய ஜனதா தான் இந்த வேலையெல்லாம் திட்டமிட்டு செய்தார்களோ, நம் சொல்ல முடியாது, நம்பலாம். சரி நண்பர்களே, இது பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். பீகார் இந்தியாவிற்கு மிகச்சிறந்த அரசியல் தலைவர்களை தந்த ஒரு மாபெரும் இடம், மாபெரும் இயக்கங்களை தந்த இடம்.
அற்புதமான சோசியலிஸ்டுகளான ராம் மனோகர் லோகியா மற்றும் ஜேபி என சொல்லப்படுகின்ற எமர்ஜென்சியை எதிர்த்து நின்று வென்று காட்டிய ஜெயப்பிரகாஷ் நாராயணன், மது தண்டவதே, நம்முடைய லாலு, முலாயம் சிங் யாதவ் போன்ற மாபெரும் சோசியலிஸ்டுகளை தந்த இடம். அதே போல ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக இருந்த, அவரும் ஒரு சோசியலிஸ்ட் தான், தொழிற்சங்க தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். ஆக்சுவலா இந்த நிதிஷ்குமாருக்கு இந்த நிதிஷ்குமாருக்கு குரு என்று சொல்ல முடியாது. நிதிஷ்குமார் அவர் அவருடைய ஆபீஸ் பாயாக இருந்தார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் தான் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராக இருக்கும்போது அந்த ஆபீஸ் பேரராக இருந்தவர் தான் நிதிஷ்குமார். இவரையெல்லாம் கணக்கில் எடுக்கிறதில்லை. என்ன, அவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் இவரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள், குர்மி இனத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த அந்த வகையில் இவர்கள் ஒன்றுபட்டார்கள். அவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஜனதா தளத்தை விட்டு வெளியே வந்து சமதா கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுது இவர் உறுதுணையாக இருந்தார். அவ்வளவுதான். நிதிஷ்குமார் ஒரு மிகப்பெரிய சோசியலிஸ்ட்னு சொல்ல முடியாது, அவர்களோடு இருந்தார், அவ்வளவுதான். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படி இல்லை. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இந்தியாவினுடைய ரயில்வே தொழிற்சங்கத்தினுடைய ஒரே ஒப்பற்ற தலைவராக இருந்தார், தொழிற்சங்கத்தினுடைய தலைவர். அதாவது தொழிற்சங்க தலைவராக இருக்கும்போதுதான் ரயில்வே குண்டு வெடிப்பு மேற்கு வங்கத்தில் நடக்குது. எஸ் என் மிஸ்ரா அன்றைய ரயில்வே துறை அமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி நடக்கிறது, இந்திரா காந்தி பிரதமர். அந்த குண்டு வெடிப்பில் ரயில்வே துறை அமைச்சர் எஸ் என் மிஸ்ரா கொல்லப்படுகிறார். அதுல முதல் குற்றவாளியாக சேர்க்கப்படுகிறவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். ஜார்ஜ் பெர்னாண்டஸை முதல்ல குற்றவாளியாக சேர்த்து விடுகிறார்கள். அதன் பிறகு ஒரு ஒரு வாரத்தில் தான் எமர்ஜென்சி டிக்ளேர் செய்யப்படுகிறது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ், முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் மற்றும் ஜேபி எல்லோருமே சிறைக்கு சிறையில் தள்ளப்படுகிறார்கள். லாலு சிறைக்கு செல்லுகின்ற பொழுது மிசாவுக்குள்ள உள்ள போகும்போது அவருடைய மனைவி ராப்ரி தேவி நிறைமாத கர்ப்பிணி. அப்போது பிறந்தவர் தான் இந்த மிசா பாரதி. அந்த மிசா ஞாபகமாக லாலு மிசா பாரதி என்று பெயர் வைத்தார். இப்படி நமக்கு சொல்லுகிறது பீகார் அரசியல். சோசியலிஸ்ட் பூமியாக இருந்த அந்த பீகாருக்கு காலூன்ற இடம் கொடுத்தது இந்த சமதா கட்சி. ஜார்ஜ் பெர்னாண்டஸ், வாஜ்பாயி, அத்வானி இவர்களெல்லாம் ஒன்றாக நின்று காங்கிரஸை எதிர்க்கின்ற போது இவர்களை உள்ளே விட்டார்கள். அதன் பிறகு சமதா கட்சி ஐக்கிய ஐக்கிய ஜனதா தளம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து காலூன்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்தது. இந்த நச்சு பாம்புகள் காலூன்றுவதற்கு உள்ளே வந்து காலூன்றுவதற்கு இடம் கொடுத்தது சமதா கட்சி, பா ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்றோர். கரையான் புற்றெடுக்க கருநாகம் புகுந்தது போல ஐக்கிய ஜனதா தளம் கட்டி வைத்த கரையான் புற்றில், சிறுகச் சிறுக கட்டி வைத்த கரையான் புற்றில் இன்றைக்கு பாரதிய ஜனதா என்ற நச்சரவம் புகுந்து கொண்டு இவங்களை வெளியேற்றிருச்சு. சரி, விஷயத்துக்கு வருவோம். கடந்த தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பது தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளை வென்றது. ஜேடிஓட, அதாவது இவங்க நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளத்தோடு கூட்டணி வைத்துக்கொண்டு நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளை வென்றது. அதில் எழுபத்தி நான்கு தொகுதிகள் பாரதிய ஜனதா கட்சி, மீதி இவங்க நம்முடைய நிதிஷ்குமார். அதை எப்படி காலி பண்ணான் தெரியுமா? அதாவது ரெண்டு பேருமே பாதிக்கு பாதி நின்றாங்க. ரொம்ப விவரமா காலி பண்ணான். அவன் என்ன பண்றான், லோக் ஜனசக்தி வந்து ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி. ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு தலித் தலைவர். அங்கே தலித்துகள் மிகப்பெரிய அளவு, பெரிய இருபது சதவீதத்துக்கு மேல் தலித்துகள் இருக்காங்க. ஒரு மாவட்டம் முழுவதுமே ரெண்டு மூன்று மாவட்டங்கள் தலித்துகள் இருக்கிற இடம். பாபு ஜெகஜீவன் ராம் போன்ற மிகப்பெரிய தலித் தலைவர்கள்லாம் உருவாகிய இடம் அந்த பீகார் தான். அங்கே வந்து அங்கே ராம்விலாஸ் பாஸ்வான் மிகப்பெரிய அளவில், சொல்லப்போனால் இந்தியாவிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இன்று வரை ரெக்கார்ட் ரெக்கார்ட் வைத்திருப்பவர் ராம்விலாஸ் பாஸ்வான். அவர் மறைந்து விட்டார். அவருடைய மகன் தான் இப்போது அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இவங்க என்ன செய்யறாங்க, பிஜேபி ராம்விலாஸ் பாஸ்வான் மகனை தனியாக போய் நிற்க சொல்றாங்க. கூட்டணியை விட்டு வெளியேற்றி, வெளியே உள்ளுக்க டீலிங் பணம் கொடுத்தாச்சு, கூட்டணியை விட்டு வெளியே செல்வது போல் போக சொல்லி அவன் என்ன பண்றான், நான் எனக்கும் நிதிஷ்குமாருக்கும் தான் சண்டை, எனக்கும் பிஜேபிக்கும் சண்டை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி நிற்கிற இடங்களிலெல்லாம் ஆள் போடாமல் நிதிஷ்குமாருடைய தொகுதிகளில் மட்டும், அந்த நூற்றி சொச்சம் தொகுதிகளில் மட்டும் அவன் ஆள் போடுறான். அங்கே எல்லாம் குறைந்த அளவு ஓட்டு வித்தியாசத்தில், அதாவது பிரிக்கிறாங்க. ஓட்டை பிரிக்கும் போது ஒரு நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு தொகுதி நினைக்கிறேன். இந்த தொகுதிகளிலே நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் இவனால காலியாகுது. நிதிஷ்குமாருடைய தொகுதிகள் ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது தொகுதிகள் இந்த பாஸ்வான் மகனால காலியாகுது. இப்படி வந்து ஒரு டாக்டிக்கல் பண்றாங்க பிஜேபி. இவனை பிரிச்சு பிஜேபிக்கு எதிராக ஆள் நிப்பாட்டுறதில்ல, ஆனா சமதா இவனுக்கு எதிராக, நிதிஷ்குமாருக்கு எதிராக ஆளை நிப்பாட்டி அவருடைய தொகுதியை குறைத்து விட்டு இவங்க எழுபத்தி நான்கு தொகுதி இரண்டையும் கூட்டினால் மெஜாரிட்டி. எப்படி கணக்கு போட்டிருக்காங்க பாருங்க. அரசியலை தொழிலாக கொண்டவர்கள் கணக்கு போடுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும். சரி, இப்போது அந்த தேர்தல், கடந்த தேர்தலில் மகாபந்தன் லாலுவுடைய கட்சியும் காங்கிரஸ் மற்றும் இப்போ வலுவடைந்துகிட்டு இருக்காங்க லெப்ட் பார்ட்டிஸ், மார்க்சிய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பார்ட்டி மற்றும் இடதுசாரி அந்த வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து மகாபந்தன் அமைத்து நின்றதில் நூற்றி பத்து தொகுதிகள் வெற்றி பெற்றார்கள். அதில் எழுபத்தி ஐந்து தொகுதிகள் அதிக தொகுதிகள் வென்றது. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி லாலுடைய ராஷ்டிரிய ஜனதா தள். காங்கிரஸ் பத்தொன்பது தொகுதி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பார்ட்டி மற்ற இடதுசாரி வலது கட்சி, இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்த்து ஒன்பது தொகுதிகள். அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் அந்த ஒரு ஏரியாவில். இதில் வெஸ்ட் சம்பாரண் மற்றும் கிழக்கு சம் சம்பாரான் மேற்கு சம்பாரான் இந்த தொகுதிகளில் இந்த பகுதிகளில் எல்லாமே பாரதிய ஜனதா ஜேடியு தான் அவங்க வலுவாக இருக்காங்க. அங்கெல்லாம் ஜீரோ, இவங்களுக்கு வந்து தொகுதியே கிடைக்கல. அந்த இரண்டு பகுதிகளில் தொகுதியே கிடைக்கல காங்கிரஸ் மற்றும் ஜேடியு இந்த மகாபந்தன் கூட்டணிக்கு. இந்த இது நிலைமை. நீங்கள் இப்போ ஓட்டு சதவீதம்னு பார்த்தா முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இந்திய கூட்டணி. முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் இந்த மகாபந்தன் கூட்டணி. வித்தியாசம் அப்படி போ இருந்தாலும் கலந்தே ஜெயிச்சிருக்காங்க. ஒரு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துலையும் ஜெயிச்சிருக்காங்க, முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலையும் ஜெயிச்சிருக்காங்க. கலந்து தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அந்த அந்த சதவீத கணக்கு அந்த பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்ட் தான் வித்தியாசம் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவன் எப்படி கணக்கு பண்ணான்னு தெரியல. அந்த உள்ளுக்கு அந்த நேரத்தில் நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நிலைமை வந்து மதில் மேல் பூனை, பூனை இந்த பக்கம் தாவுமா அந்த பக்கம் தாவுமா என்பது. ஆனால் இப்போது பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டே நிதிஷ்குமாரை அனுப்பியதா என்பதுதான் நான் பார்க்க வேண்டிய, நாம் எடை போட்டு பார்க்க வேண்டிய, அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். எப்படின்னா, நீ போற மாதிரி போ, அங்கே போய் லாலுடைய மந்தையில எத்தனை ஆடுகளை கடிக்கணுமோ கடிச்சு ரத்தத்தை குடிச்சிரு, கிளப்பிக்கிட்டு வந்துரு, அங்கே குழப்பி விடு, அங்கே சின்னாபண்ணப்படுத்தி விடு என்று நிதிஷ்குமாருக்கு அசைன்மெண்ட் கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கலாம். ஆனால் நிதிஷ்குமார் வந்தவர் இந்தியா கூட்டணி என்ற கூட்டணி, இவருக்கு ஆசை வேற மாதிரி போய், ஓஹோ இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அப்போ இந்தியா கூட்டணி இது பண்ணால் நம்ம பிரதமராகவே ஆகிடலாமேங்கிற கணக்கை போட்டு இந்தியா கூட்டணிக்காக வேலை செய்ய பொறுத்து பொறுத்து பார்த்தான் பிஜேபி. ஏ, உனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்ன, நீ என்ன அங்கே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இடி இருக்கு தெரியுமில, ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிருக்கிறார் நிதிஷ்குமார். இடி இருக்கு, மரியாதையா வந்துரு, மரியாதையாக வந்துரு, அவ்வளவுதான். One two three count down, அவ்வளோதான் வந்துட்டார். வந்து பாரதிய ஜனதாவில் சேர்ந்து விட்டார். இப்போ பாரதிய ஜனதா எப்படி இதை நாம் எடுத்துக்கொள்வது என்றால், நிதிஷ்குமார் என்ற குள்ள நரியை கழுத்தில் கவ்வித்தான் இழுத்து சென்றிருக்கிறது பாரதிய ஜனதா. ஆமா, இனி இந்த மனிதரை விட்டால், இந்த குள்ள நரியை விட்டால் ஆபத்து. இதோட இந்த தேர்தலோட சாப்பிட்டு கடித்து குதறி உண்டு சீரணித்து விட வேண்டியதுதான். சமதா கட்சி என்ற ஒரு கட்சியே இங்கே இருக்கக்கூடாது, இருக்காது. அதன் பிறகு ஒன் டு ஒன் நீயா நானா பார்த்துக்கலாம்ங்கிற முடிவுக்கு பாரதிய ஜனதா வந்து குள்ள நெறியான நிதிஷ்குமாரை கழுத்தில் கவ்வி இழுத்து சென்றிருக்கின்றது பாரதிய ஜனதா என்ற ஓநாய். இதுதான் நடந்து கொண்டு நடந்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணுவாங்க. அதை பற்றி நிதிஷ்குமாருக்கு எந்த கவலையும் இல்லை. தான் ஜெயிலுக்கு போகக்கூடாது, தான் இருக்கிற வரை பதவியில் இருக்க வேண்டும். அவருக்கு பின்னாடி அந்த ஜனதா அந்த ஜனதாதள் ஜனதாதள் யுனைடெட்ல இவர் நம்ம சரத் யாதவ், ஜஸ் இன்னொரு ஜஸ்பால் யாதவ்னு ஒருத்தர் இருந்தார், சரத் யாதவ், இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியில் நிதிஷ்குமாரால் எதுவும் தான் இஷ்டப்படி தன் இஷ்டப்படி செய்ய முடியல. இப்போ சரத் யாதவ் எல்லாம் இல்லை, காலப்போக்கில் அவர்கள் எல்லோருமே மறைந்து விட்டார்கள். நிதிஷ்குமார் தான் வைத்தது சட்டம் என்று ஆடுகிறார். அது மட்டுமல்ல, நிதிஷ்குமாருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் யாரையும் உருவாக்கவில்லை. பதவி வெறி பிடித்தவர்கள், ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய வல்லமை உள்ளவர்கள், அவங்கள மட்டும் கொஞ்சம் தன்னுடைய கட்சியில் வச்சிருக்காரு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்பது ஒரு உறுதியான கொள்கை என்பதெல்லாம் அதெல்லாம் கிடையாது நிதிஷ்குமாருக்கு. ஆகவே நிதிஷ்குமார் இந்த முடிவைத்தான் எடுப்பார். அவருக்கு வெக்கமான சூடு சொரணை எல்லாம் கிடையாது, தூக்கி போட்டு விட்டார். பதவி வெறி என்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனை ஆட்கொண்டு விட்டால் அவை என்னென்ன எப்படியெல்லாம் தன்னுடைய நானுடைமையை கைவிட்டு விடுகிறான் பாருங்க. ஒரு ஒரு நல்ல குடும்பத்து மனிதன் வந்து ராத்திரியில் முக்காடு போட்டுக்கிட்டு இருட்டுக்குள்ளே போயிட்டு வருவாங்க ஒரு சில இடங்களுக்கு. அதுக்கு பிறகு வெளியே தெரிஞ்சு ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை வழக்கமாயிருச்சுன்னா அதுக்கு பிறகு என்ன, பகல்லே போகிற போக வேண்டியது தானே. பப்ளிக்காக நோட்டீஸ் அடித்து ஒட்டிட்டு போகிறது மாதிரி நிதிஷ்குமார் இப்போது அப்படித்தான் சென்றிருக்கிறார். நிதிஷ்குமாருடைய இந்த விஷயம் எந்த அளவிற்கு பீகார் அரசியலை பாதிக்கும்? பீகார் அரசியலில் இப்போது ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை வந்து கொண்டிருக்கிறது. பீகாருக்குள்ள கலக்குது, எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், மாணவர்கள் வெள்ளமென பொங்கி வந்து வரவேற்கிறார்கள். இது ஓட்டாக மாறுமா?
மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏன்னா ராம் மந்திர் ராம் மந்திர்னு சொன்னால் ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை பீகாரில் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஏன்னா யாத்ராவுக்கு அவ்வளவு மக்கள், மாணவர்கள் அதிகமாக வரும். மாணவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவரை வரவேற்க, ஒரு அரசியல் இயக்கத்துக்கு ஆதரவு கொடுத்தால் அதனுடைய விளைவு மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆமாம், இப்போது இளைஞர்கள், மாணவர்கள் ராகுல் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் திரண்டு வரவேற்றிருக்கிறாங்க, காத்து நிற்கிறார்கள். எம்ஜிஆருக்கு எப்படி தமிழகத்திலே மக்கள் விடிய விடிய காத்து நின்றார்களோ அதே போல ராகுல் காந்திக்கு காத்து நின்று வரவேற்கிறார்கள். லாலுவுக்கும் ஒரு சிம்பத்தி, லாலு, தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களுக்கு ஒரு சிம்பத்தி உருவாகி இருக்கிறது, ஒரு அனுதாபம். நல்ல மனிதர்கள் நேர்மையாக தானே இருந்தாங்க. பண்ணின குட்டி கலட்டா எல்லாம் அவங்க தானே. நிதிஷ்குமார் தான் உடைச்சிட்டு வெளியே வந்தார். அவர் வந்தவர் எனக்கு பதவி தேவையில்லை என்று சொல்லியிருக்கலாம், இல்லை எனக்கு முதல்வர் பதவி. இப்போது திருப்பி போனாரே, பாரதிய ஜனதாவுக்கு போயிருக்காரே நிதிஷ்குமார். அட ஒரு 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 மரியாதைக்கு ஊர் பேச்சு, ஊர் ஊர் உலகத்தில் கேட்பானேன்னு ஒரு மரியாதை கூட. இப்போ ஒரு ஒரு நாடூர் பழக்கத்தில் என்ன நடக்குது? ஒருத்தன் பொண்டாட்டி ஓடி போயிட்டான், இன்னொருத்தனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா. சரி, கொஞ்ச நாள் ஆச்சு, அவள் வந்து திருந்தி மனம் திருந்தி நான் புருஷனோட வர்றேன்னு சொல்லி ஆளுகள் மூலமாக செட்டப் பண்ணி தூது விடுறான்னு வச்சுக்கிறோங்க. என்ன பண்ணுவானுங்க ஊரில்? உடனே சேர்த்துக்குவாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு கூட்டத்தை போட்டு கும்பிட்டு விழுக சொல்லி அபராதம் போட்டு இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னு எழுதி வாங்கிக்கிட்டு கோயிலில் இது பண்ணி எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி அப்புறம் சேர்த்து வைப்பாங்க, இனி ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவானுங்க. ஆள் ஆளுக்கு திட்டுவாங்க. திட்டிட்டு அந்த பெண் அத்தனை அவமான சொற்களையும் கேட்டுக்கொண்டு இனிமேல் ஒழுங்காக வாழ்கிறேன் என்று சொல்லிவிட்டு கும்பிட்டு விழுந்து போவாங்க. அதே மாதிரி அதை பெண்ணுக்கு மட்டும்தான் என்று இல்லை, இது ஆணுக்கு பெண். நான் ஒரு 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 உதாரணத்துக்காக சொல்கிறேன். இது நாடூர் பழக்கம், கிராமத்தில் இருக்கிற பழக்கம். உடனடியாக என்னை வந்து நீங்கள் பெண்ணியத்துக்கு எதிரானவர்கள்லாம் சொல்லிட வேணாம், ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அப்படி பழக்கம் இருக்கிறதுனால தான் இதை நான் மேற்கோள் சுட்டி காட்டுகிறேன், இல்லைன்னா நம்ம சொல்ல போகிறதில்ல. அப்படி ஓடிப்போய் லாலு கூட்டணியிலே போய் இருந்து கொண்டு ரெண்டு வருஷமாக அங்கே பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு வந்ததுக்கு ஒரு வார்னிங், இது கடைசி தடவை நிதிஷ்குமாருக்கு, இனிமேல் நிதிஷ்குமார் இப்படி பண்ணினால் அவருக்கு இங்கே இடம் கிடையாது அப்படின்னு யாராவது ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களாக விட்டாவது ஒரு ஒரு எதிர்ப்பு குரல், ஒரு கண்டனம், ஒரு பயமுறுத்தல் ஏதாவது ஒன்றத்தை சொல்லி பாரதிய ஜனதா அந்த ஒரு முன்னுதாரணத்தையாவது ஏற்படுத்துறாங்களான்னா இல்லை, நீ வா, வந்துரு வந்துரு, மாலை மரியாதை போட்டு ஓடி போய் திரும்பி வந்தவனுக்கு, காட்டி கொடுத்தவனுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கிற மரியாதை பார்த்தீங்களா? காட்டி கொடுக்கிறவனுக்கு தான் மரியாதை பண்ணுவான். தைரியமா ஒரு இடத்துல கடைசி வரை இறுதி வரை போராடுகிற மனிதனை அவனுக்கு அவனுக்கு பிடிக்காது. காட்டி கொடுக்கிறவன், விஷ ஜந்துகள், இதுவற்றையெல்லாம் இவற்றைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினர் ஆதரிப்பார்கள், அவர்களுக்குத்தான் தங்களுடைய ஆதரவை கொடுப்பார்கள். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய இது. இந்த இதில் சொல்லுவானுங்க நம்ம ரெஸ்லிங், ரொம்ப கேவலமாக ஆடுவானுங்க எதிர்த்தரப்பு. இந்த ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கில் ரொம்ப கேவலமாக ஏதாவது மறைச்சி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பொருளை வச்சு அடிப்பான். அதை வந்து சீப் ஷாட்னு ஒருத்தர் சொல்லுவான், அவன் பக்கம் எதிர் எதிர்த்தரப்பு. இன்னொரு தரப்பா ஸ்மார்ட் மூவ் அப்படிம்பா, ஸ்மார்ட் மூவ் அதையே அவன் சீப் ஷாட்மா. ரெண்டு விதமாக ஒரு செயலை ரெண்டு விதமாக விமர்சிப்பார்கள். அது அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி இப்போது நிதிஷ்குமார் செய்ததை ஸ்மார்ட் மூவ் என்று சொல்லி அப்படித்தான் அவர்கள் வரவேற்கிறார்கள். எது எப்படியோ பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் மான மரியாதை அதெல்லாம் இல்லையே. யா எல்லாரையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தில் இருக்கிற கட்சி தலைவர்கள் அவர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறவர்களெல்லாம் பார்த்தாலே தெரியும். எது எப்படியோ பாரதிய ஜனதா கட்சி போட்டு கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை மிகச் சரியாக நிறைவேற்றி இருக்கிறார் நிதிஷ்குமார். கடைசி நேரத்தில் ஒரு வார்னிங் கொடுத்து கூப்பிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிக்கிட்டு போனதல்ல, கழுத்தை கவ்வி இழுத்து சென்றிருக்கிறது. இதோடு நிதிஷ்குமாருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்தது. அந்த வெற்றிடத்தை யார் நிரப்புவார்கள்? தானே நிரப்ப முடியும் என்று பாரதிய ஜனதா தப்பு கணக்கு போடுகிறதா? அங்கே இடதுசாரிகள் வருவார்களா? சோசியலிஸ்டுகள் வருவார்களா? இன்னொரு சான்ஸ் வேறு கட்சிகளுக்கு இருக்கிறதா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.